آل قرآني حفظتم آي رحماني وفضلتم تلاوته. هنيئا آل قرآني حفظتم آي رحماني وفضلتم تلاوته.
முக்கியமான விஷயம். சரி, இப்போது நாம் அடுத்த ஒரு முக்கியமான இமாம் அவர்களுடைய சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நான் நினைக்கிறேன். இன்னமன் அரஃபல்லாஹ வ அதாஅஹு சஈதுன் வலவ் கான ஃபீ கயாஹிப் அஸ்-சிஜ்ன் வமன் கஃபல அன்ஹு வ நசியஹு ஷகியுன் வலவ் கான ஃபீ குசூர் முஷையதா. அல்லாஹ்வை கண்டுகொண்டவன், அல்லாஹ்வை அறிந்து கொண்டவன், அவனை கண்டுகொண்டு அறிந்து அவனுக்கு வழிபட்டு நடப்பவன் சிறைச்சாலைகளின் இருளில் அடைபட்டிருந்தாலும் அவன் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருப்பான், சந்தோஷமாக இருப்பான், மன நிறைவோடு இருப்பான். வமன் கஃபல அன்ஹு, அல்லாஹ்வை கண்டுகொள்ள தவறியவன், அவனை வனசியஹு மறந்தவன், ஷகையுன் அவன் பெரும் துன்பத்தில் இருப்பான், மூதேவியாக இருப்பான். வலவு கான ஃபீ குசூரின் முஷையதா, வானலாவ உயர்ந்து நிற்கும் ஒரு மாளிகையில் அவன் வாழ்ந்தாலும். ஒருவன் இருக்கிறான், அவன் மூமின், அல்லாஹ்வை ஏற்று நம்புபவன், அவனுக்கு வழிபடுபவன். அவன் சிறைச்சாலையில் கைதியாக இருக்கிறான். அவன் ரொம்ப சந்தோஷமாக தான் அங்கே இருப்பான். மற்றொருவன் இருக்கிறான், அல்லாஹ் மறந்து வாழ்பவன், அவனை ஏற்காமல் வாழ்பவன். அவன் ஒரு மாளிகையில் ஒரு ஆடம்பரமான வசதியான ஒரு அறையில் இருந்தாலும் அவன் மன நிம்மதியை இழந்து கவலைகளை சுமந்த ஒரு மூதேவியாகவே இருப்பான். இது இமாம் அவர்கள் சொல்லும் ஒரு முக்கியமான விளக்கம். அல் Quran இதை அழகாக சொல்கிறது. சூரா ஃபாத்திருடைய இரண்டாவது ஆயத்து, இரண்டாவது வசனம். மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு மின் பஅதிஹி வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். இமாம் அவர்களுடைய இந்த கருத்துக்கு ஒரு விளக்க உரையாகத்தான் இப்போது நான் சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த Quran ஆயத்து என்ன சொல்கிறது? அல்லாஹ் மனிதர்களுக்கு செய்த ஒரு ரஹ்மத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.
அல்லாஹ் தடுத்து நிறுத்திய ஒரு ரஹ்மத்தை எவராலும் திருப்பி கொடுக்கவும் முடியாது. அவன் தான் அசீஸ், யாவற்றின் மீதும் ஆதிக்கம் செலுத்துபவன், ஹக்கீம், அறிவும் ஞானமும் கொண்டவன். சையத் குத்துப் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய ஃபீதுல்லா அல் Quran என்ற அல் Quran விளக்க உரையிலே இந்த அல் Quran வசனத்துக்கு அற்புதமான விளக்கம் ஒன்றை தந்திருக்கிறார்கள். அதனுடைய சுருக்கத்தை இங்கு உங்களது கவனத்தில் கொண்டு வருவது பொருத்தமாக நினைக்கிறேன். சாதாரணமாக ஒரு சாராம்சமாக சொல்வதாக இருந்தால், நிஅமத் என்று ஒன்று இருக்கிறது, ரஹ்மத் என்று மற்றொன்று இருக்கிறது. நிஅமத் என்பது ஒன்று, ரஹ்மத் என்பது மற்றொன்று. உதாரணமாக இங்கிலாந்து போன்ற ஒரு நாட்டிலே பிரஜா உரிமை பெற்றிருப்பது ஒரு நிஅமத். நிஅமத் நிஅமத்தா இல்லையா? நிஅமத். இப்படியான ஒரு நாட்டிலே ஒருவர் சொந்தமாக வீடு வைத்திருக்கிறார். அந்த வீடு அவருக்கு ஒரு நிஅமத். உடல் ஆரோக்கியத்தோடும் இருக்கிறார், குட் ஹெல்த் இருக்கு, அது ஒரு நிஅமத். நல்ல ஒரு தொழில் இருக்கிறது, நல்ல ஒரு தொழில் பார்க்கிறார், அது ஒரு நிஅமத். கை நிறைய சம்பளம் வாங்குகிறார், ஒரு நிஅமத். வாழ்க்கை துணை கிடைத்திருக்கிறது, நிஅமத். பிள்ளைகள் ஒருவர் இருவர் மூவர் பலர் இருக்கிறார்கள், நிஅமத். அந்த வகையில் நானும் நீங்களும் நிறைய நிஅமத்துகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். வைன் தஅுத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் உங்களுக்கு செய்த நிஅமத்துகளை நீங்கள் எண்ணி பார்த்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது. காலையில பசி, தோசை கிடைக்குது, நிஅமத். ஏறி வாடுறதுக்கு வாகனம் கிடைக்குது, நிஅமத். நிஅமத்தா இல்லையா? வந்த பிறகு மாஷா அல்லாஹ் அழகான அழகான சுத்தமான வசதியான விசாலமான ஒரு மண்டபத்தில் நெருக்கடி இல்லாமல் அமர கிடைக்குது, நிஅமத். அடித்தொண்டையால் சத்தம் போட வேண்டிய அவசியம் இல்லை, அழகான சவுண்ட் சிஸ்டம் இருக்குது, நிஅமத். கீழே இருந்து முதுகு வலி வர வேண்டிய அவசியம் இல்லை, மஸ்ஜிதுக்குள்ள அழகான கதிரைகளை ஆசனங்களை போட்டு தந்திருக்கிறாங்க, நிஅமத். இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரேக்னு சொல்லுவார்கள், ஆமா, அதுக்கு பிறகு ஒன்று வருமே, இது நிஅமத். நிஅமத்தா இல்லையா? இது எல்லாமே நிஅமத் தான். ஆனால் சகோதரர்களே சகோதரிகளே, ரஹ்மத் என்று மட்டும் இருக்குது. ரஹ்மத் எப்போது நமக்கு கிடைத்திருக்கிற நிஅமத்துகள் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்றதாக இருக்குமோ அப்போதுதான் அது அனுபவிக்கத்தக்க நிஅமத்தாக இருக்கும். இல்லாத போது நிக்மத்தாக மாறும். நிக்மா, நிஅமாவுக்கு எதிர்ச்சொல் நிக்மா. நிஅமத் என்றால் அருள், நிக்மத் என்றால் சாபம், முசீபத். இதைத்தான் இந்த அல் Quran வசனம் சொல்கிறது. அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு நியமத்தை கொடுத்திருப்பான், அவனோட ரஹமத்தை கொடுக்கலண்டா அவன் எவ்வளவு நியமத்துகளை பெற்றவனாக இருந்தாலும் அந்த நியமத்துகளுடைய சுகத்தை அவனால் அனுபவிக்க முடியாம போயிடும். அவன் வசதியான மக்களெல்லாம் பார்த்து பொறாமப்படக்கூடிய அல்லது ஆச்சரியப்படக்கூடிய பெருமைப்படையக்கூடிய ஒரு சொகுசான வாகனத்துல போய் கொண்டிருப்பான். எல்லாரும் இப்படி பார்ப்பாங்க. அவனும் அந்த வாகனத்துக்குள்ள ரொம்ப நொந்த நிலையில், நொந்து நூலான நிலையில், பெருங்கவலையை சுமந்த நிலையில், ஏண்டா பிறந்தேன் சாமி என்று தனக்குள் திக்ரு செய்த நிலையில், அதுவும் திக்ரு தானே, திக்ருண்டா ரிமெம்பரிங், நல்லா போய் கொண்டிருப்பான். உள்ளுக்கு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் தான் போவாங்க. முன்னால ஹஸ்பண்ட் டிரைவிங், பின்னால ஒய்ஃப் குந்தி. அந்த பெண்ணுடைய அந்த சொல் அம்புகள் எங்க உள்ளுக்கு. ஆனா போறது சொகுசான வாகனம். இதை பார்த்து பொறாமப்படுற கூட்டம், என்ன கொடுத்து வச்சவங்க போறாங்க, எப்படி போறாங்க. ஆனா அந்த ரெண்டு பேரும் எதை ஆசிப்பாங்கண்டா, அந்த ரோட்ல நிக்கிற பிச்சைக்காரியானா இருந்திருக்க கூடாதா, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற அந்த வயசாலியானா இருந்திருக்க கூடாது, நாசமா போக, எனக்கு ஒரு வாகனம், இன்னொரு வைஃபு, அது பின்னால நைஃபா நிக்குது, அறு அறுன்னு அறுக்குது, வெட்டு வெட்டு வெட்டுது, கொத்து கொத்து. இதை விட என்ன வாழ்க்கை, ஓடுவோமா விட்டுட்டுன்ற மாதிரில அவர் இருப்பான். ஆனா ஊமையன் கண்ட கனவு சொல்லிக்கொள்ள முடியாது, முடியாது. இப்படிப்பட்ட எவ்வளவு எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறாங்க தெரியுமா? இது ரயாரா, இது அரிதான நிகழ்வா இது? நீங்க எல்லாரும் சிரிக்கிறதே எதை காட்டுது, நான் சொல்றதும் நீங்கள் சிரிப்பதும் எதை காட்டுது?
ரஹ்மத் மாமி கிடைச்சி.
அப்படியா? அது நல்லதுதான். இப்ப இங்க என்ன பிரச்சனைண்டா, நியமத்து இருக்குது, இவர்களுக்கு நியமத்து இருக்குது, எல்லாம் இருக்குது, தொழில் இருக்குது, வசதி இருக்குது, வாய்ப்பு. அல்லாஹ்வோட ரஹமத்தை அவர்கள் பெறவில்லை.
சையத் குத்ப் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார், ஒருவர் சிறைச்சாலையில் இருப்பார். அங்கு அவருக்கு கட்டில் இல்லை, மெத்தை இல்லை, தலையணை இல்லை, ஒழுங்கான விளக்கு இல்லை, வெளிச்சம் இல்லை, உணவு இல்லை, எதுவும் இல்லை. அங்க இருக்கிற ஜபானியாக்களுடைய தொல்லை வேறு. அனைத்துக்கும் மத்தியில அவர் ரொம்ப ரிலாக்ஸா இருப்பார், ராகத்தா இருப்பார், நல்லா தூங்குவார், ரெஸ்டா இருப்பார் என்றார். இதை சொல்றவர் சையத் குத்துப். அவர் அப்படி இருந்தவர். இருந்தவர் மாத்திரமல்ல, இருந்து இறுதியில அவர் தூக்கு மேடே சந்திச்சு தூக்கிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு தன் உயிரை நீத்தவர். நான் சொல்லலாம், சும்மா சொல்லலாம் ஒரு கதைக்கு. இதை சொல்றவர், இந்த விஷயத்தை சொல்றவர் தனது வாழ்க்கை அப்படி அமைச்சு கொண்டவர். எஸ், அதான் சொல்ல போறேன். இன்னும் சொல்லுவோம், ஒரு மனிதன் உடைய நியமத்துடைய எல்லா வாயில்களும் மூடப்பட்டாலும், தொழில் இல்லை அல்லது ஒழுங்கான தொழில் இல்லை, வருமானம் இல்லை, இருக்குது போதவே போதாது, வீடோ சிறிய வீடு, வேளா வேலைக்கு உண்பதற்கு உணவு இல்லை, தூங்குறதுக்கு ஒரு அறை இல்லை, வசதி வாய்ப்பு இல்லை, ரொம்ப கெட்டு நொந்து போன நிலைமை. அதாவது நியமத்துகள் எதுவும் கிடையாது, உடல்ல ஆரோக்கியம் இல்லை, ம் முதுமையும் வந்தாச்சு. ஆனா அல்லாஹ்வுடைய ரஹமத்தை அவர் பெற்றவராயிருந்தா ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிப்பார். நாம தான் அவரை பார்த்து அனுதாபப்படுவோம், அவரு தன்னை பற்றி அனுதாபப்பட மாட்டாரு, அடுத்தவங்களை பார்த்து அவர் அனுதாபப்படுவார், பாவம் இந்த இந்த ஜென்மங்கள் என்று. பாருங்க, படுற பாட்டை, படுற கஷ்டத்தை. அவர் ரொம்ப நிம்மதியா இருப்பார். நிறைய பேரை நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா அந்த அனுபவம் இருக்கும். எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது. மிக சாதாரண, மிக மிக சாதாரண இந்த நேமத்துகளை பெறாத குறைவாக பெற்ற பலரோடு நான் பேசியிருக்கிறேன். எப்படி இருக்கிறீங்க? மாஷா அல்லாஹ், நல்லா இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் என்று ரொம்ப கலகலப்பாக பேசுவார்கள். அவருடைய முகத்துல அந்த சந்தோஷம், உண்மையான சந்தோஷம் அப்படியே வெளிப்படும். ஆனா உண்மையிலே ரொம்ப கரீபா நிலை இருப்பாங்க. அதாவது நாம கண்டிப்பா அவருக்கு உதவணும் அந்த நிலையில இருப்பாங்க. ஆனா ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க, ரிலாக்ஸா இருப்பாங்க, அவங்களோட முகத்துல மலர்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அதே நேரம் இந்த நியமத்துகளை பெற்றோம் பணக்காரன், பெரிய முதலாளி அல்லது பெரிய தொழிலதிபர் அல்லது பெரிய உத்தியோகஸ்தர், நல்ல வசதியோடு இருக்கிற ஆள், கை நிறைய சம்பளம் எடுக்கிற ஆள், வங்கியில பெரிய தொகை பணம் வச்சிருக்கிற ஆள், இவரில் பலரை நான் பார்த்திருக்கிறேன். வெகு சிலர் தான், விதிவிலக்கானவர்கள் தான் சந்தோஷமா இருக்கிறாங்க. எப்படி ஹஜ்ஜார் நல்லா இருக்கிறீங்களா? துவா செஞ்சுக்கோங்க சொல்லி வேலை இல்லை. என்னதான் பண்றது, ஒன்றுமே விளங்குதில்லை, புரியுதில்லை, பெரிய மண்டை குத்தாய் பிரச்சனை ஆகி. என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனையா? உண்டா இருந்தா சொல்லலாம், ரெண்டா இருந்தா சொல்லலாம், ஓராயிரம் பிரச்சனைன்னு சொல்லி முறைப்பாடு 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 முறைப்பாடு. என்ன பிரச்சனை? இதுக்கான நீங்கெல்லாம் ஏழையா இருக்கும்னு சொல்லல, Islam வறுமையை விரும்பல, ஏழ்மையை ஆதரிக்கவும் இல்லை. ஆனா வெறும் வசதி வாய்ப்பு மாத்திரம், வெறும் வாழ்வாதாரம் மாத்திரம், வெறும் சடரீதியான வளங்கள் மாத்திரம் மனிதன் எதிர்பார்க்கிற மனநிறைவை, சந்தோஷத்தை, நிம்மதியை கொடுக்காது. நியமத்தோட ரஹமத்து வேணும். ரஹமத்துண்டா என்ன? ஆமா, அந்த ரஹமத்துண்டா என்ன என்றதை விளங்கி கொள்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் வாயில்களை திறப்பது எப்படி? நியமத்துடைய வாயில்களை திறப்பது எப்படி நானா உங்களுக்கு சொல்லித் தருவேன், நீங்க எனக்கு சொல்லித் தருவீங்க. ஆனா அந்த ரஹ்மத்துடைய வாயில வாயில்களை திறப்பது எப்படி? இதைத்தான் நான் நீங்களும் படிக்கணும். தவா சென்டருடைய முயற்சிகள், என்னை போன்றவருடைய முயற்சிகள், இப்படிப்பட்ட அமர்வுகளுடைய நோக்கம் இந்த ரஹ்மத்துடைய வாயில்களை எப்படி திறக்கிறது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து எப்படி பெற்றுக்கொள்றது, அந்த ரகசியத்தை விளங்கிக் கொள்றது, அதுதான் நோக்கம். எனவே நாம ரசாயன நூரை படிக்கும்போது, ரசாயன நூரை மையப்படுத்திய Quran ஐ படிக்கிற போது, சுன்னாவை படிக்கும் போது, இந்த தீன் வழி நடக்கும் போது, இப்படியான அமர்வுகளில் வந்து தொடர்ந்தேர்ச்சியாக நாம் பங்கு பட்டுகிற போது, கலந்து கொள்கிற போது, இப்படியான ஆன்மீக சிந்தனைகளை, ஈமானிய சிந்தனைகளை, வாழ்க்கை தொடர்பான உண்மைகளை நாம் அலசுகிற போது, ஆராய்கிற போது, சந்தேகம் இல்லாமல் ரஹ்மத்துடைய வாயில்கள் திறக்கப்படும். தொழுகை ரஹ்மத்துடைய வாயிலை திறக்கும், நோன்பு ரஹ்மத்துடைய வாயிலை திறக்கும், திலாவத்துல் Quran ரஹ்மத்துடைய வாயிலை திறக்கும், திக்ர் ஔராதுகள் ரஹ்மத்துடைய வாயிலை திறக்கும், அடுத்த மனிதருக்கு உதவுவது ரஹ்மத்துடைய வாயிலை திறக்கும், நன்றி பாராட்டுறது ரஹ்மத்துடைய வாயிலை திறக்கும், மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வது ரஹ்மத்துடைய வாயிலை திறக்கும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய வாயிலை திறக்கும். இப்ப இந்த இடத்துல நாம எவ்வளவு நிம்மதியா இருக்கணும் தெரியுமா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. வீட்டுல இருக்கிறத விட, ரோட்ல இருக்கிறத விட, ஆபீஸ்ல இருக்கிறத விட, கடையில் இருக்கிறத விட, எங்க இருப்பதை விட இந்த இடத்துல சந்தேகம் இல்லாம நாம இருப்போம். ஒரு ராகத்து. இந்த நியமத்தாலே அல்ல, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குற இடம், ரஹ்மத்துடைய மலக்கள் இறங்குற இடம். இது நிலையா இருந்தா எப்படி இருக்கும்?
மாஷா அல்லாஹ். இந்த ரஹமத்தை மட்டும் அடைஞ்சிட்டா நியமத்துன்றது பெரிய விஷயம் இல்லை. ஆப்கானிஸ்தான்ல இருந்து கொண்டு, எரிட்ரியால இருந்து கொண்டு, ஹெய்டி முதலான உலகத்துல ரொம்ப வறுமைப்பட்ட ஒரு நாட்டில் இருந்து கொண்டு, பொருளாதாரம் இல்லாம, வாழ்வாதாரம் இல்லாம, வாழ்க்கை வசதிகள் இல்லாம ஒரு குடிசையில வாழ்ந்து கொண்டு அல்லது சிறைவாசம் அனுபவிச்சு கொண்டு எங்கே இருந்தாலும் நாம ரொம்ப ராகத்தா இருப்போம், ரெஸ்டா இருப்போம், ரிலாக்ஸா இருப்போம், ஆஃபியத்தோடு இருப்போம். நாம இப்போதெல்லாம் பேசுகிற மன இறுக்கமோ மன அழுத்தமோ கவலையோ இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். எனவே இந்த முயற்சி ரஹ்மத்துடைய வாயில்களை அடையாளம் காண்பதற்கும் தட்டுவதற்கும் திறப்பதற்குமான முயற்சி. வெளியே நடக்கிற முயற்சி அல்லாஹ்வுடைய நியமத்துகளை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சி. அது உழைப்பு, சம்பாத்தியம், படிப்பு, அதெல்லாம் முக்கியம்தான். நியமத்துகள் முக்கியம்னு சொல்ல வாரேன். ஆனா அந்த நியமத்துகள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தோடு சேர்ந்து சேர்ந்ததாக இருக்கணும். உதாரணமா ஒரு உழைக்கிறார், ஹராமான வழியில் உழைக்கிறார், காட்சி வந்து கொட்டுது. நிச்சயமாக அந்த நியமத்து அவருக்கு நியமத்தா இருக்காது, பெரிய நிக்கமத்தாக முசீபத்தாக இருக்கும். ஏண்டா அந்த நியமத்தில் அல்லாஹ்வோட ரஹமத்து இல்லை, ஏன் பிழையான வழியில சம்பாதிக்கிறார். இப்படி இது நிறையவே பேசலாம். நாம் பெற்றிருக்கிற சொத்து, செல்வம், பிள்ளைகள், உடல் ஆரோக்கியம், உடல் பலம், ஆட்சி, அதிகாரம், செல்வாக்கு, இவை அனைத்தும் நமக்கு மிகப்பெரிய முசீபத்தா மாறும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெறாத நிலையில பெற்றிருந்தான். இவை எல்லாம் மிகப்பெரிய அருளாக மாறும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்ற நிலையில் பெற்றிருந்தார். எனவே முக்கியமானது, முதன்மை பெற வேண்டியது, முன்னுரிமை பெற வேண்டியது அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்றுக்கொள்வது எப்படி? ஒருவர் காலையில சுபகு தொழுது தனது நாளை ஆரம்பிக்கிறார், அல்லாஹ்வுடைய ரஹமத்துடைய வாயில் திறந்தாச்சு. நம்ம கேட்கிற பெரிய துவா என்ன? அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு, அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு. அல்லாஹ் உனது ரஹமத்தை தான் நான் கேட்கிறேன், நியமத் நியமத்தை அர்ஜுன்னு சொல்றது இல்லை. அல்லாஹ் உன்னோட நியமத்தை எதிர்பார்க்கிறேன் இல்லை, உன்னுடைய ரஹமத்தை எதிர்பார்க்கிறேன். இந்த ரஹமத்துக்குள்ள நியமத்து இருக்குது, நியமத்துக்குள்ள ரஹமத்து இல்லை. ரஹமத்தை பெற்றுட்டா எல்லாத்தையும் பெற்றது போல் தான். இந்த கருத்தை தான் இமாம் பதீஉத்தீன் பதீஉஸ்ஸமான் ஸஈத் நூர்சி அவர்கள் சொல்கிறார்கள். யார் அல்லாஹுவை அறிந்து விளங்கி புரிந்து அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்றாரோ அவர் சிறைவாசம் அனுபவித்தாலும் பெரும் சந்தோஷத்தில் இருப்பார், மகிழ்ச்சியோடு இருப்பார். யார் அல்லாஹுவை மறந்து அவனை விட்டு விலகி தூரமாகி வாழ்கிறாரோ அவர் மிக பெரும் குபேர வாழ்க்கை வாழ்ந்தாலும் மாளிகையில் இருந்தாலும் அவர் மிகப்பெரிய துன்பத்தில் இருப்பார், சி மூதேவியாக இருப்பார். ஓகே, இப்போது பிரேக் வழங்கப்படுது இன்ஷா அல்லாஹ்.
சையத் குத்துப் சொன்னது நான் சொன்ன விளக்கம். அந்த சூரா ஃபாத்திருடைய அந்த மா யஃப்தஹில்லாஹ் லின்னாசி மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா வமா யும்சிக் ஃபலா முர்ஸலஹு மின் பஅதி வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம் என்ற Quran ஆயத்துக்கு அவர்கள் இதே விளக்கத்தை சொல்கிறார்கள். ஆஹ், ரெண்டாவது ஆயத்து, ஃபாத்திருடைய ரெண்டாம் ஆயத்து. ஆஹ், அந்த கருத்தை சயீத் நூர்சி அவர்கள் சொன்ன கருத்துக்கு விளக்கமாக தான் சையத் குத்துப் ரஹிமுல்லா அவர்கள் சொன்ன.